நிஜமாக ஒன்று கேட்குறேங்க, திமுகவில் உறுப்பினராக இருக்கீங்களே, kilambakkam பஸ் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. உங்கள் ஒருத்தர் கூட மனசாட்சி இல்லையாங்க? ஊருக்கு ஊர் ஊர் தலைவர், வார்டு மெம்பரு, கவுன்சிலரு, எம்எல்ஏ, அமைச்சர், எவ்வளோ பேர் இருக்கீங்க திமுகவில். ஒருத்தர் கூட அது கண்ணில் அது ஒரு பிரச்சனைன்னு படலை. எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, வயசானவங்க, குழந்தைங்க. ஏங்க அப்படி இருக்கீங்க? ஆ, உங்களெல்லாம் நம்பி தானே ஓட்டு போட்டாங்க. ஆ, ஏதாவது நீங்கள் ஊழல் பண்ணுறீங்கன்னு எதிர்கட்சியில் சொல்லுவாங்க, வந்து திமுகனா வந்து அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மீறி தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. உங்களை நம்பி தானேங்க ஓட்டு போட்டாங்க. உங்களுக்கு என்னங்க கேட்டோம்? பஸ்ஸு தானேங்க கேட்டோம். கோயம்பேடில் ஒரு 10 பஸ் ஓடுந்தா அதே 10 பஸ் இங்கே ஓடுற மாதிரி பண்ணி கொடுங்க தானே கேட்குறோம். ஏங்க அந்த மாதிரி பண்ணுறீங்க? ஒரு பஸ்ஸு கூட ப்ராப்பராக பிளான் பண்ணி கூட தெரியலையாங்க மக்கள். ஐயோ கடவுளே, பாவங்க. காலைல 6 மணிலேருந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எவ்வளோ பேர் திமுக உறுப்பினராகிறீங்க? கேட்டால் 2 கோடி பேர் இருக்கிறாங்க, 1 கோடி பேர் இருக்கிறாங்க, அத்தனை கோடி பேர் இருக்காங்கன்றீங்களே. ஒருத்தர் கூட இதை கேட்கணும்னு தோணலையாங்க? அவ்வளோ என்ன சொல்கிறது உங்களை? அப்புறம் அது ஒரு மரியாதையாக பேசணும்னு தோணுது. எல்லாருக்கும் ஒரு மரியாதை கொடுத்து பேசணும்னு தோணுது. வெள்ளை சட்டை போட்டிருக்கீங்க, ஒரு கட்சியில் இருக்கீங்க, பொது வாழ்க்கையில் இருக்கீங்க. விமர்சிக்கிறது வந்து, விமர்சனம் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி, அது பண்ணுறது வந்து கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி அரசியலில் இருந்து நல்லது பண்ணுறவங்களும் இருக்காங்க, எதுவுமே பண்ணாமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. பார்த்து எதாவது பண்ணுங்க. பஸ் இல்லாமல் மக்கள்லாம் அங்கே அப்படியே அலமோதுதுங்க. எதிர்கட்சிலாம் இருக்கிறீங்களே, ஏங்க கூட்டணி முடிவு பண்ணுறது, கூட்டணி பேரெல்லாம் இது ரொம்ப முக்கியமாங்க. இப்போ முதல்ல கொஞ்சம் இதுக்குன்னு ஏதாவது ஒரு போராட்டம் கிராட்டம் நடத்துங்க. இல்லைனா சத்தியமாக இதை யாரும் என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க உங்களுக்குங்க. பொங்கலுக்கு ஆரம்பித்த பிரச்சனைங்க பிப்ரவரி மாதம் வந்துச்சுங்க. இந்த சீமானு, எடப்பாடி, அப்புறம் வந்து இவர் ஸ்டாலின் வாய்ப்பு இல்லை, இதில் வரமாட்டார். அவரை எதிர்த்து தான் எல்லாரும் போராட்டம் நடத்தணும். அப்போ தான் வந்து அந்த பிஜேபியில் அண்ணாமலை, அப்புறம் இந்த புதுசாக விஜய் வந்திருக்காருன்றாங்க. அந்த பாமகலாம் எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாங்க. இதெல்லாம் சுத்தமாக என்னன்னே. அப்போது ஒரு எலெக்ஷன் வரப்போது, கூட்டணி பேரம் இதெல்லாம் தான் முக்கியம் இல்லை உங்களுக்கு. மக்கள் பிரச்சனைலாம் சும்மா அந்த நாங்கள் இருக்கிறோன்னு காட்டிக்கிறதுக்கு அப்பப்போ ஒரு போராட்டம் நடத்தி உங்களுக்கு. எந்த கட்சியுமேங்க, ஆளுங்கட்சியும் இதை கண்டுக்கிறதா இல்லை. அதை எதிர்த்து இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு எடுத்து வரதுக்கு ஒரு இந்நேரம் இப்போ பொங்கல்லேருந்து இவ்வளோ நாள் ஒரு பிரச்சனை இருக்குது. யாராவது ஒருத்தர் ஒரு கட்சியிலேருந்து போய் kilambakkam பஸ் ஸ்டாண்டில் நின்று போராட்டம் பண்ணி மறியல் பண்ணி எதுவுமே கிடையாதுங்க. எதுவுமே கிடையாது. ஒரு கட்சி கூட எல்லாம் நாம் tamil கட்சி பார்த்தோன்னா ஊர் ஊராக எங்கெங்கேயோ போயிட்டு கூட்டம் போடுறாங்க. அதிமுகலன்னா அந்த கட்சியை வைக்கலாமா, இந்த கட்சியை வைக்கலாமா, எந்த எம்எல்ஏ உள்ளே வைக்கிறது, எந்த அமைச்சர் தூக்கி அதில் வைக்கிறது, அதெல்லாம் பேசினாங்க. திமுகவில் வந்து கூட்டணி முடிவாயிடுச்சுன்றாங்க, இந்தியா கூட்டணிக்கு பேசுகிறாங்க, மோடியை வீழ்த்தணுன்றாங்க. எங்க மோடியை வீழ்த்ததுல ஒரு பிரச்சனையாங்க நமக்கு. மோடி வந்து இங்கே என்னங்க பண்ண போறாரு? ஆ, மோடிக்கு நமக்கு என்ன சம்மந்தம்? சென்ட்ரல்லேருந்து காசு கொடுத்தா இருக்கிறத வச்சு ஏதாவது ஒரு அரசியலை பண்ணிட்டு போங்களா. நீங்கள் ஊழல் பண்ணுங்க, ஏதாவது பண்ணிட்டு போங்க. எங்களுக்கு தொல்லை இல்லாமல் ஒரு பஸ்ஸு, ஆம்புலன்ஸு, மருத்துவம் இதை மட்டும் கொடுங்கன்னு தானே கேட்குறோம். உங்களை என்ன கேட்குறோம் நாங்கள்? நீங்கள் எதையா சம்பாதிங்க, எந்த மணலையா எடுங்க, எதையா பண்ணுங்க. யார் உங்களை என்ன கேட்டால்? மோடி இங்கே வந்தால் எங்களுக்கு என்ன, வரலன்னா எங்களுக்கு என்ன? ஏங்க இந்த மாதிரி படுத்துறீங்க போட்டு? ஒரு சாதா பஸ் தானே. கோயம்பேடில் ஒரு 100 பஸ் ஓடிச்சு. 100 பஸ் ஓடும்போது எந்த சிக்கலும் இல்லைனா அதே 100 பஸ் இங்கே ஓட ஓட வேண்டியதாங்க. அந்த பஸ் எங்கெங்க போச்சு? என்ன பண்ணாங்க அது திண்டு போகிறதுக்கு எறும்பு? 100 பஸ் ஓடிச்சுலங்க. அந்த 100 பஸ் அப்படியே தூக்கி இங்கே மாற்றுங்களாங்க. இங்கேருந்து போட்டுங்க பஸ். எங்கெங்க அந்த பஸ்லாம்? பஸ் ஸ்டாண்டு தாங்க மாறி இருக்கு. பஸ்லாம் என்னங்க ஆச்சு? ஏங்க இப்படி சாவடிக்கிறீங்க?
இப்போல்லாம் கூட்டணி பிரச்சனை ஒரு பிரச்சனைங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை அவனுக்கும் தெரியுமா இதெல்லாம்? ஏங்க அப்படி சாவடிக்கிறீங்க? நீங்கள் போனால் ஒரு கார் இருக்குது, ஏறி உட்காந்து போயிட்டே இருப்பீங்க. சாதாரண மக்கள்லாம் எப்படிங்க போவாங்க பஸ் இல்லாமல்? ஏதாவது ஒரு குக்கிராமத்துக்கு பஸ் இல்லை, காலைல ஒரு பஸ், சாயங்காலத்துக்கு ஒரு பஸ், கிராமத்துல இருந்து கனெக்ட் பண்ணுறதுக்காங்க இல்லைன்னு உட்காந்துருக்காங்க. Chennai ங்க தமிழ்நாட்டோட தலைநகரங்க, ஏங்க என் உயிரை வாங்குறீங்க? சத்தியமாக சொல்கிறேன், எனக்குலாம் அப்படியே இந்த திமுக இந்த கட்சி இந்த பாக்கெட்டில் ஸ்டாலின் படத்தையும் உதயநிதி படத்தையும் அம்மா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் அப்புறம் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி இந்த ஆன்லைனில் வேலை செய்கிற பசங்களும் இவங்கெல்லாம் பார்த்தா பத்தின் போது யாருமே பேசலைங்க அதை பற்றி. அங்கங்கே அப்படியே இது ஒரு இஷ்யூ அப்படின்ற மாதிரி ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய பிரச்சனை யாருக்குமே தெரிய மாட்டேதுங்க. ஒரு உடம்பு முடியாத வயசானவங்களை கூப்பிட்டு ஒருத்தன் போகணும், ஒரு மிடில் கிளாஸ் பையன் அவங்க அம்மாவையோ அவங்க அப்பாவையோ கூட்டு போகணும், ஒரு குழந்தைய கூட்டு போகணும், ஒரு எமர்ஜென்சி என்ன பண்ணுவீங்க? பஸ்லேருந்து வரும்போது திடீர்னு அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுவீங்க? அவங்க வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ நீ நேரத்துக்கு அவங்க வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கேஸுக்கோசம் வராங்க கோர்ட்டுக்கு, kilambakkam த்தில் வந்து இறங்கிடுறாங்க. அப்புறம் அங்கேருந்து எப்படி போகிறதுங்க? ஏங்க அந்த மாதிரி படுத்துறீங்க? கொஞ்சமாவது இது எவ்வளோ பெரிய பிரச்சனை புரியுதுங்க உங்களுக்கு? எவ்வளோ பாதி நிறைய பேர் வேலைக்கு இன்டர்வியூக்கு வராங்க, வேலைக்கோசம் வராங்க. வேலையில் போயிட்டு ஒரு ஓனத்தை சொல்ல முடியுமா? ஏன்பா லேட்டுன்னு கேட்டால் பஸ் வரலாம் சொல்ல முடியுமாங்க? ஒரு சிலர் வேணுமே லேட்டாக போவான், இதை சாக்கா வச்சு. நிஜமாலுமே நல்லா வேலை செய்கிறவன் ஒரு கடைக்கு போகிறான், ஒரு கம்பெனிக்கு போகிறவன் ஏதாவது சொன்னாலும் நம்புவாங்களாங்க, ஒத்துப்பாங்களாங்க? நீ எப்படியா வாயா இருந்தாலும் சொல்லுவாங்க. என்னங்க கேட்டோம், பஸ்ஸு தானங்க கேட்டோம். 100 பஸ் ஸ்டாண்ட் அங்கே ஓடு, பஸ் ஸ்டாண்டில் ஏற்கனவே கோயம்பேடு பஸ்ஸில் ஒரு 100 பஸ் ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ யாராவது எதாவது கேட்டாங்களா பஸ் இல்லைன்னு சொன்னாலும் எல்லாமே ப்ராப்பராக போயிருந்தது. அப்போது இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு, அங்கே இருக்கிற பஸ் எல்லாம் போங்கப்பா, வேலை முடிஞ்சு போச்சு. அந்த பஸ் எல்லாம் ஓடணும்ல. காலைல 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், 3 மணி வரைக்கும், 4 மணி வரைக்கும் நைட்டு ஃபுல்லாக நிற்கிறாங்க, விடிய விடிய நிற்கிறாங்க. நைட்டு எங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் தூங்க முடியுமாங்க? பஸ் இல்லை. பஸ் இருந்தால் பஸ்ஸில் ஏறி உட்காந்துருவாங்க, பஸ் மூவ் போது தூங்க போகிறாங்க. பஸ் இல்லைன்னா எங்கே நிற்கும் மக்கள்? ஒரு சிலர் கேட்குறான், தயவு செய்து திமுகவில் நிஜமாலுமே மனசாட்சின்னு யாராவது ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா இதை யார்கிட்ட காட்டு, இந்த வீடியோவை காட்டுங்களோ இல்லை நீங்களே எடுத்து போய் சொல்லுவீங்களோ, எதையா சொல்லி இந்த பிரச்சனையை தயவு செய்து முடிச்சு விடுங்க. சத்தியமாக முடியலங்க மக்களால். உண்மையாக சரி, உங்களாம் சத்தியமாக ஏன் ஓட்டு போட்டாங்கன்னே தெரியலங்க. நம்பி ஓட்டு போட்டாங்க, கழுத்து அறுத்துட்டீங்க, கழுத்து அறுத்துட்டீங்க. எதுவுமே நீங்கள் பண்ண நீங்க எதையா பண்ணிட்டு போங்க, எதையா ஊழல் அடிங்க, எதா பண்ணுங்க. சத்தியமாக மக்கள் வந்து ஒரு ஆட்சி டிஎம்கேவா, ஒரு ஆட்சி ஏடிஎம்கே இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன ஊழல் பண்ணாலும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் தான் tamil nadu உங்களுக்கு தான். ஆனால் என்ன சொல்கிறேன், நீங்கள் கொள்ளடிச்சு செழிப்பாக வாழ்றதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுக்கோசமாச்சும் எங்கெல்லாம் உயிரோட வச்சிருக்கேன் தான் சொல்கிறேன். புரியுங்களா? நீங்கள் ஜாலியாக இருங்க, நீங்கள் கொள்ளடிங்க, யாரும் எதுவும் கேட்கவே மாட்டாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே நீங்கள் பண்ண வேணாம். நான் என்ன சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் நீங்கள் எப்போ இல்லாமல் தமிழ்நாடுன்னு ஒன்று இருந்தால் மக்கள் இருந்தால் தான் நீங்கள் ஆட்சி செய்ய முடியும். அதுக்கோசமாச்சும் மக்கள் உயிரோட இருக்கிறதுக்கோசமாச்சும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி அடிப்படை வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா மக்கள் வந்து காலத்துக்கும் உங்களுக்கு அடிமையாகவே இருப்பாங்க, உயிரோட இருப்பாங்க. அப்படி நீங்கள் ஆண்டு இருக்கலாம், சம்பாதிச்சா நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். ஓகேவா? இதை வந்து திமுக தான் பண்ணுதா இல்லை திமுக இயக்கிற யாராக இருந்தாலும் இது பொருந்தும். தயவுசெய்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாம் இந்த கூட்டணி பேரம் இதெல்லாம் கொஞ்சம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு தயவு செய்து இதுக்கு ஏதாவது ஒரு போராட்டம் கிராட்டம் நடத்துங்க. ஆளுக்கு ஒரு 4 கட்சி இருக்கிறீங்க, 4-5 கட்சி இருக்கீங்க, ஆளுக்கு ஒரு 2 நாள் ஒரு நாள் நடத்தினா ஒரு வாரம் தொடர்ந்து ஏதாவது பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். தயவுசெய்து நீங்கள் உங்களுக்கும் அதே தான், மக்கள்னு ஒருத்தவங்க தான் வச்சு நீங்கள் அரசியல் பண்ண முடியும், அதை வச்சு நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதுக்கோசமாச்சும் தயவுசெய்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து தயவுசெய்து வந்து களத்தில் இறங்கி போராடுங்க. நீங்கள் எல்லாருமே திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஆளாத கட்சி, யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த விஷயத்தில் வந்து எல்லாரும் கொஞ்சம் ஒத்துமையாக இருந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க, கொள்ளடிச்சிங்க, எதுவும் யாரும் எதுவும் உங்களை கேட்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் நாங்களாம் ரொம்ப நல்லவங்க, உங்களை எதுவுமே கேட்க மாட்டோம். நீங்கள் எது வேணால் பண்ணிக்கங்க, எங்களோட அடிப்படை வசதியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து இதில் நல்லவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கெட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் யாரையும் வந்து ஒரு காமன் மேன் வாய்ஸாக தான், ஒரு பொதுமக்களுடைய வாய்ஸாக தான் நான் அதை சொல்கிறேன், ஓகேங்களா? ஒரு மக்களோட குரலாக இதை எடுத்துக்கங்க. தயவுசெய்து நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க. கரண்ட் கொடுத்துருங்க, தண்ணி கொடுத்துருங்க, சாப்பாடுக்கு ஏதாவது ஒரு பூத்து போன அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் வந்து என்னது அந்த பஸ் வசதி, ஹாஸ்பிட்டல் வசதி, இந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க. ஒரு வாட்டி ஏடிஎம்கே வரும், ஒரு வாட்டி டிஎம்கே வரும், அவங்க கூட கூட்டணி இருக்கவங்க, இப்படி ஜாலியாக நீங்கள் எப்பயும் போல ஜாலியாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன போராட்டங்கிறது எதுவுமே கேட்க மாட்டாங்க, உங்களை எதுவுமே கேட்க மாட்டாங்க, புரியுதுங்களா? எங்களுக்கு தயவு செய்து இதை மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஊழல் பண்ண என்ன பண்ண, பிஜேபி ஃபைல் 1 ஃபைல் 2 பிஜேபிலாம் வந்துடும், அதெல்லாம் வராதுங்க. உங்களுக்கு தாங்க கடைசி வரைக்கும் போடுவாங்க மக்கள். அதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. பிஜேபியில் வந்து ஃபைல் 1 ஃபைல் 2 அந்த ஃபைல் இந்த ஃபைல் எது விட்டாலும் மக்கள் அதெல்லாம் கண்டுக்காது. பாதி பேருக்கு அண்ணாமலைலாம் யாருன்னே தெரியாது. நீங்கள் அதனால் அவங்க பின்னாடிலாம் வந்து அவங்களுக்கெல்லாம் எதுவுமே பேசாதீங்க. தயவுசெய்து மக்கள் பிரச்சனையை பாருங்க. அதான் நான் கேட்டுக்கிறது. புதுசாக விஜய் வந்தானே, அஜித் வந்தானே, யார் வந்தாலும் எதுவும் நடக்காது. திமுக அதிமுக தான் மாற்றி மாற்றி ஓட்டு போடணும் ஜனம். அதெல்லாம் நீங்கள் ஒரே பண்ணலாம், ஜாலியாக இருங்க. நீங்கள் எங்களுக்கும் ஏதாவது இந்த பேசிக் நான் கேட்டதெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் மட்டும் நாங்கள் எங்கள் வேலையை பார்த்து நாங்கள் எப்படியா போச்சுப்போம், நாங்கள் எப்படியா போச்சுப்போம். ஏதாவது ஸ்டேஜில் நீங்கள் வச்சு செய்வீங்க தெரியும். அந்த மாதிரி இந்த மாதிரி வச்சு செய்யாதீங்கன்னா தான் இந்த ரெக்வஸ்ட் வீடியோ. நீங்களும் ஜாலியாக இருங்க, எங்களையும் எங்களை தொல்லை பண்ணாமல் நீங்கள் மாட்டும் கொள்ளடிங்க. நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோம். எங்களுக்கு தொல்லை வராமல் என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு அடிப்படை வசதியை மட்டும் செஞ்சு கொடுத்துருங்க, நாங்கள் ஏதாவது சம்பாதிச்சு பொழைச்சிப்போம். ஆனால் இந்த மொத்த வீடியோவையும் எனக்கு கேட்கணும்னு நினச்சி ஒன்றே ஒன்று தாங்க. டிஎம்கேவை சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து டிஎம்கே கட்சியில் உறுப்பினராக இருக்கீங்களா? உங்களில் ஒரு ஆள் கூட பஸ்ஸில் இந்த மாதிரி போய் மாட்டி அங்கே நிற்கவே இல்லையா? சத்தியமாக இதெல்லாம் மேல் எடுத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு தோணவே இல்லையா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் அம்மா அப்பா, உங்கள் தம்பி தங்கச்சி, அண்ணன் அக்கா, உங்கள் ஒய்ஃபு, இல்லை உங்கள் பசங்க படிக்க போனவங்க யாருமே அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் மாட்டவே இல்லையா பஸ் இல்லாமல்? இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் இதெல்லாம் மேல் எடுத்துக்கு எடுத்து போய் சொல்ல பயப்படுறீங்களா? எனக்கு என்னன்னு சத்தியமாக தெரியலங்க. நிறைய பேர் வந்து இன்றைக்கும் டிஎம்கே கட்சியில் வந்து கொடிலாம் கட்டிட்டு இந்த வண்டியில் போகிறவங்களாம் பார்க்குறாங்க. அப்புறம் வந்து இந்த கல்யாணம்லாம் பேனரில் அவங்க கலைஞர் ஃபோட்டோ, அப்புறம் ஸ்டாலின் ஃபோட்டோ இதெல்லாம் போட்டுலாம் கல்யாணம்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு தெரியலையா? இல்லை என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை மக்களுக்கு ஒரு பேசிக்கான பிரச்சனை. பஸ் இல்லை, kilambakkam பஸ் ஸ்டாண்டில் பஸ் இல்லை, கோயம்பேடுல ஓடி இந்த பஸ் எல்லாத்தையும் இங்கே மாற்றிருந்தாலே கரெக்டாக இருந்திருக்கும். அதை கூட ஒழுங்காக ப்ராப்பராக வந்து பண்ணி தர மாட்டாங்களே, அது வந்து கலைஞர் பேரை வச்சு இந்த மாதிரிலாம் அட்டூழியம் பண்ணுறாங்களே அப்படின்னு சத்தியமாக உங்க ஒருத்தருக்கும் தோணவே இல்லையாங்க. அதுதான் என்ன இந்த மொத்த வீடியோலையும் மறுபடியும் மறுபடியும் கேட்க தோன்றுது. எந்த திமுக பேனரை பார்த்தாலும், எந்த இடத்துல கட்சியோட கொடியை பார்த்தாலும், எந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு திமுக மோதிரத்தையோ இல்லை வந்து பாக்கெட்டில் வந்து திமுக நபர் சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தவங்க ஃபோட்டோவையோ வச்சுட்டு வரவங்களையோ இல்லை எதிர்கட்சியில் இருக்கிற இல்லை எந்த கட்சிக்காரங்களை பார்த்தாலே கேட்க வேண்டியது தோன்ற முதல் விஷயம். இப்போ இதுவாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையே தோணல, இதெல்லாம் ஏன் கேட்க மாட்டீங்கன்னு கேட்கணும்னு தோணுது. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க சத்தியமாக. ஒஸ்ட்டுங்க, முடியல. சீக்கிரமாக பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். உங்களுக்கு ஹெல்ப்பாக தான் கேட்குறேன், ஹெல்ப்பாக ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். please ஏதாவது பார்த்து பண்ணுங்க.